ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம யாக்கோபின் சொப்பனம் அப்படிங்கிற கதையை பார்க்க போறோம். இது ஏசாவை வஞ்சித்ததால ஈசாக்கும் ரபேக்காவும் ஏசாவை பார்த்து பயந்து யாக்கோப ரபேக்காலோட சகோதரர் லாபான் இருக்கிற பதான் அராம் அப்படிங்கிற ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கூடவே யாக்கோப கானான் ஸ்திரீகளிலிருந்து பெண் கொள்ளாம ரபேக்காலோட சகோதரர் வீட்டில இருந்து பெண் கொள்றதுக்கும் கட்டளை கொடுக்கறாங்க. யாக்கோபு தன்னுடைய தகப்பன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் அராம் புறப்பட்டு போனதையும் கானான் தேசத்து குமாரத்திகள் அவரோட தகப்பனோட பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதையும் ஏசா அறிந்ததுனால ஏசா இஸ்மவேல் கிட்ட போய் அவரோட குமாரத்தி மகலாத்தையும் விவாகம் பண்ணினான். யாக்கோபு பெயர் சபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்துல வந்து சூரியன் அஸ்தமிச்சதால அங்க ராத்தங்கி அங்க இருந்த கல்ல ஒண்ண எடுத்து அதை தலைக்கு கீழே வச்சு அங்க நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான். அப்போ அவன் ஒரு சொப்பனம் காண்கிறான். இதோ ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது. அதோட நுனி வானத்தை எட்டி இருந்துச்சு. அதுல தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குவதுமாக இருந்தாங்க. அதுக்கு மேல கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமா இருக்கிற கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்துல எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்றாரு. யாக்கோபோட நித்திரை தெளிந்து அவன் விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்துல இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடு அல்லாமல் வேற அல்ல, இது வானத்தின் வாசல் அப்படின்னு எழுந்து தன்னுடைய தலைக்கு கீழே இருந்த அந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் அப்படின்னு பேரிட்டான். அப்போ யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியில என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்ன என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனா இருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலையும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். மீண்டும் வேறொரு பைபிள் ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye friends.